Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சப்பாத்தி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் ரெசிபிங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான பீட்ரூட் சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. பீட்ரூட் வந்து நார்மலாகவே நம்ம சாப்பிட்டா நம்மளுடைய உடம்புல ரத்த ஓட்டத்தை அதிகரிக்குங்க. நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. எப்பயுமே பொரியல் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது இந்த மாதிரி சப்பாத்தி ரெசிப்பியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க இன்றைக்கி நம்ம பீட்ரூட் சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் முதல்ல ஒரு அரை கிலோ சைஸ் இருக்கிற பீட்ரூட் என்கிட்ட இருக்குங்க. அதை நான் 1/4 கிலோ அளவுக்கு சென்டராக கட் பண்ணி பாதியாக எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம பாதி பீட்ரூட் கட் பண்ணி எடுத்துருக்கோங்க. அந்த பீட்ரூட்டில் மேலே இருக்கிற அந்த தோலை வந்து சீவிக்கலாங்க. சீவுறதை வச்சு எல்லா தோலையும் நல்லா சீவி எடுத்துருங்க. எடுத்த பிறகு அதோட மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, தண்டு வந்திருக்கும் பாருங்கள், செடி மாதிரி நல்லா இலைகளோடு இருக்கும். அந்த பகுதியை வெட்டி எடுத்துக்கலாம். அது நமக்கு தேவையில்லாத பகுதி. அதோட அடிப்பகுதியையும் நம்ம வெட்டி எடுத்துக்கலாங்க. லைட்டாக அதையும் வெட்டி எடுத்துடணும். இப்போ நம்ம காய் பீட்ரூட் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதை இப்போ நம்ம பீட்ரூட் துருவுறதில் வந்து நல்லா பெரிய ஹோல்ஸ்லேயே நீங்கள் துருவிக்கலாங்க. ஏன்னா நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அரைச்சி விழுதாக தான் சேர்க்க போகிறோம் சப்பாத்தி செய்ய. அதனால் கொஞ்சம் பெருசாகவே நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பொடி பொடியாக கட் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க பீட்ரூட் வதக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். பீட்ரூட் 1/4 கிலோ துருவுனது, 1/4 கிலோ துருவிய பீட்ரூட், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/2 டீஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, ஜீரகம் 1/2 டீஸ்பூன், உப்பு சுவைக்கேற்ப, கொத்தமல்லி இலைகள் சிறிதளவு. வாங்க இப்போ நம்ம முதல்ல பீட்ரூட் சப்பாத்தி செய்கிறதுக்கு இந்த பீட்ரூட்டை வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் சூடான பிறகு 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. இஞ்சியோட பச்சை வாசனை போகிற வரையும். இப்போ நம்ம 1/4 கிலோ பீட்ரூட்டை வந்து துருவி வச்சுருக்குறோம். அந்த பீட்ரூட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட்டில் நிறைய நீர்த்தன்மை இருக்குங்க. பீட்ரூட் நீங்கள் வந்து சீவுறப்பயே தெரியும், அதுலேருந்து தண்ணி வர மாதிரியே உங்களுக்கு இருக்கும். அதில் இருக்கிற தண்ணி நல்லா சுண்டுற வதக்கும் நம்ம இதை வதக்கணுங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கணுங்க. இப்போ 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் தண்ணி நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த தண்ணி நல்லா சுண்ட வைக்கணும். அந்த அளவுக்கு இன்னொரு 2 நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா பீட்ரூட்டை வதக்கிக்கலாம். இப்போ காரத்திற்காக 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள். உங்களுக்கு ஆப்ஷனல் தாங்க இது. அப்படி வேணாம் உங்களுக்கு மிளகாய்த்தூள் கொத்தமல்லி தூள்னால் நீங்கள் வெறும் பீட்ரூட்டை வதக்கிட்டு விழுதாக அரைச்சி சப்பாத்தி மாவு பிசைகிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். நான் கொஞ்சம் காரமாக இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு மிளகாய்த்தூள் கொத்தமல்லி தூள் யூஸ் பண்ணுறேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம பீட்ரூட்டுக்கு தேவையான அளவு உப்பு, நான் எடுக்க போகிற கோதுமை மாவுக்கு சப்பாத்திக்கு நம்ம எப்பொழுதும் மாவு பிசையும் போது உப்பு சேர்த்து தான் பிசைவோம். அந்த அளவுக்கு உப்பையும் இதில் நான் சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 2லேருந்து 3 கொத்து நல்லா கொத்தமல்லி இலைகளை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணி வதக்கிக்கிறேங்க. வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க.
ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கொத்தமல்லி போட்டிங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதனால தான் இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கின பீட்ரூட்டை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை நல்லா ஆற விடணுங்க. தட்டில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க, சீக்கிரமாக ஆறிடும். ஆறின பிறகு தான் நம்ம அரைக்கணும். சூடோடு போட்டு மிக்சியில் அரைக்கக்கூடாது. அதனால் நல்லா ஆற வைங்க. இப்போ நல்லா கை பொறுக்கிற சூடோட கம்மியாக நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இதை வந்து இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த பீட்ரூட் வதக்குனதை வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி சேர்க்குறத அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி முடியலன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூனாக சேர்த்து அரைச்சி நல்லா விழுதாக மைய மாவு மாதிரி எடுத்துக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் இன்றைக்கி தண்ணி சேர்த்து தாங்க அரைச்சேன். தண்ணி சேர்த்து அரைக்கிறப்ப கொஞ்சம் கவனமாக அரைக்கணும், தண்ணி ரொம்ப ஆகிடக்கூடாது. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் நான் 250 ml கப்பால் 3 கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேங்க. 3 கப் கோதுமை மாவுக்கு 1 கப் பீட்ரூட் விழுது ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் எப்படி ரொம்ப தண்ணியாக அரைக்கல பாருங்கள். பீட்ரூட் விழுது நல்லா விழுது எப்படி இருக்குமோ அப்படி தாங்க அரைச்சிருக்கிறேன். ரொம்ப தண்ணியாக இல்லாத கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கிங்க. அந்த பீட்ரூட் விழுதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கையால் நல்லா பிசைங்க. பிசைஞ்ச பிறகு மாவு கூட நல்லா அந்த பீட்ரூட் விழுது வந்து நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. எல்லா இடத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். இப்போ அதே மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. இப்போ இது மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சுற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாங்க. அந்த மாவு காயாமல் இருக்கணும். இதை ஒரு 30 நிமிஷம் நம்ம ஊற விடலாங்க. ஊறினா மாவு நல்லா மிருதுவாக வந்துடுங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து உருட்டிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி கையால் நம்ம எப்பொழுதுமே சப்பாத்தி எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி நல்லா உருண்டைகளாக உருட்டிட்டு நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் லைட்டாக கோதுமை மாவு கீழே அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே இந்த மாதிரி கையால் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அந்த உருண்டையை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சப்பாத்தி தேய்க்கிற கட்டையால் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி தேய்ச்சி கொடுங்க. தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா நமக்கு ஒரு ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். இப்போ இந்த ரவுண்ட் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. அதனால் நான் வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற ஒரு பாத்திரத்தால் நான் ரவுண்ட் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், அதில் மீதி இருக்க மாவெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ரிமூவ் பண்ணிங்கன்னா பார்க்கவே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த பீட்ரூட் சப்பாத்தி சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி திரும்ப ஒரு கொஞ்சமாக ஒரு பவுல் எடுத்து உருட்டிக்கிங்க. அது மேலே கோதுமை மாவு அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையால் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. சப்பாத்தி கட்டையால் ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி தேய்ச்சிட்டு ஒரு ரவுண்டு வருங்க. அந்த ரவுண்டு வந்த பிறகு ஒரு ரவுண்டான பாத்திரத்தை எடுத்து நான் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் ரவுண்டில் தாங்க கட் பண்ணுறேன். மீதி இருக்க மாவு எடுத்துறேன். இதே மாதிரி நான் எல்லா மாவையும் தேய்ச்சி வச்சுக்கிறேங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் நல்லா சூடாகணுங்க. சூடான பிறகு நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற பீட்ரூட் சப்பாத்தி அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சு சப்பாத்தி செய்யுங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக மிருதுவாக ஈவனாக எல்லா பக்கமும் வெந்து வரும். இந்த மாதிரி கரண்டியால் மேலே அமுத்தி கொடுங்க, எல்லா பக்கமும் ஈவனாக நல்லா வெந்து வருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. மேலே உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கலாங்க. எனக்கு பிடிக்கும், அதனால் நான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள்.
திரும்ப இன்னொரு சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாங்க. கல் நல்லா காயணும். காஞ்ச பிறகு நம்ம பீட்ரூட் சப்பாத்தியை தேய்ச்சி வச்சுருக்க சப்பாத்தி ஆட் பண்ணி முன்னும் பின்னும் நல்லா வேக வச்சு இந்த மாதிரி கரண்டியால் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுங்க. இதே மாதிரி எல்லா சப்பாத்தியவும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு சில சப்பாத்தி நல்லா உப்பி வருதுங்க. நல்லா ஊறினாதாங்க உப்பி வந்து நமக்கு சாஃப்ட்னஸ் நல்லா கிடைக்கும். இதே மாதிரி நான் எல்லா சப்பாத்தியும் செஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன். இந்த சப்பாத்தி சூப்பராக இருந்ததுங்க. நான் முட்டை கிரேவி கூட தான் இன்றைக்கி செஞ்சு சாப்பிட்டேங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான முட்டை கிரேவி கூட சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.